தமிழ்நாட்டில் இருந்து வெளிநாடுகளுக்கு ஐம்பொன் சிலைகள் கடத்தப்படுவதாய் ரகசிய தகவல்கள் வெளியாகின. இதையடுத்து தமிழ்நாடு முழுவதும் 13 ஆய்வாளர்கள் தலைமையில் தனிப்படைகள் அமைக்கப்பட்டு சோதனை மேற்கொள்ளப்பட்டது. இதனிடையே சிலை கடத்தல் தடுப்பு பிரிவு அதிகாரியாக இருந்த பொன் மாணிக்கவேல் தஞ்சாவூருக்கு சென்று அங்கு ஐம்பொன் சிலை ஒன்றை கடத்தப்பட்டிருப்பதாக செய்தியாளர்களிடம் பேட்டியளித்திருந்தார்.
இப்போ தஞ்சாவூருக்கு வந்தோம். ஒரு முக்கியமான அர்ஜென்சியான ஒரு ரொம்ப மோஸ்ட் அர்ஜென்ட் எமர்ஜென்ட் இன்ஃபர்மேஷன். அந்த இன்ஃபர்மேஷன் வெரிஃபை பண்ணுறதுக்கு மன்னார்குடி இது ஒரத்தநாடு வரைக்கும் போயிட்டு ஒரத்தநாட்டில் இருக்கக்கூடிய காசி விஸ்வநாதர் கோயில் ஒரு கோயில் இருக்குது, ஒரு சிவ திருத்தலம். அந்த திருத்தலத்தில் ரொம்ப நாளைக்கு களவாடப்பட்ட அந்த ஒரு தெய்வ விக்கிரகம், தெய்வ திருமேனி வந்து இன்னும் ஒரு சில மாதங்களில் maximum within another period of 6 months டயத்தில் it was about to be disposed of. அது விற்பனைக்கு வெளிநாட்டில் இருக்குது. விற்பனைக்குன்னா அந்த ஒரு தெய்வ விக்கிரகம் எந்த நேரத்துலையும் விற்கப்படலாம். விற்கப்பட்டால் அது ப்ரைவேட் கலெக்டருக்கு போயிடும். ப்ரைவேட் கலெக்டர்னால் தனிப்பட்ட மனுஷனுக்கு போய்டும். அவன் எங்கேயாவது கொண்டு போய் ஒழிச்சு வச்சுருவாங்க. அது திருப்பி கொண்டு வரது ரீபேட்ரியேஷன் ரொம்ப கஷ்டம். அதுக்காகத்தான் வந்த அர்ஜென்சி. போய் பார்த்தோம், இன்ஸ்பெக்ட் பண்ணோம், வந்துட்டோம். அந்த தெய்வ விக்கிரகத்தினுடைய ஃபோட்டோ காப்பி இந்த இருக்குது. இது this is the photo copy.
அப்போது பேசியவர், தொன்மை வாய்ந்த சிலைகள் கடத்தப்பட்டு நியூயார்க் நகரத்திற்கு கொண்டு செல்லப்பட்டதாகவும் உடனடியாக அந்த சிலைகளை மீட்குமாறும் தமிழக அரசுக்கு கோரிக்கை விடுத்திருந்தார். இதனிடையே ஜூலை 8ஆம் தேதியன்று தஞ்சாவூர் திருச்சி நெடுஞ்சாலையில் பெரியார் சமத்துவபுரம் பேருந்து நிறுத்தம் அருகே சிலை கடத்தல் தடுப்பு பிரிவு போலீசார் வாகன சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது அந்த வழியாக வந்த காரை சோதித்து பார்த்ததில் பழங்கால 6 ஐம்பொன் சிலைகள் இருப்பது தெரிய வந்தது. திரிபுரதங்கர், வீணா தாரா தட்சிணாமூர்த்தி, ரிஷபதேவர் இவற்றுடன் தேவியின் 3 சிலைகள் என மொத்தம் 6 சிலைகள் கைப்பற்றப்பட்டது. இதையடுத்து சிலை கடத்தலில் கைதானவர்களை விசாரணை நடத்தியதில் திடுக்கிடும் தகவல்கள் வெளியானது. கடந்த 5 ஆண்டுகளுக்கு முன்பு மயிலாடுதுறை மாவட்டம் கொருக்கை கிராமத்தை சேர்ந்த லட்சுமணன் என்பவர் வீட்டை புதுப்பிக்க பள்ளம் தோண்டினார். அப்போது தரைக்கு 10 அடி ஆழத்தில் 6 ஐம்பொன் சிலைகள் கிடைத்தது. இதையடுத்து லட்சுமணன் அந்த சிலைகளை ராஜேஷ் கண்ணா என்பவரின் மூலமாக வெளிநாட்டிற்கு கொண்டு செல்ல திட்டமிட்டார். அதன்படி தஞ்சாவூரில் இருந்து சென்னை கொண்டு வரப்பட்டு அங்கிருந்து அமெரிக்காவுக்கு கடத்துவதற்கு திட்டமிட்டனர். ஆனால் உடனடியாக நடவடிக்கையில் இறங்கிய போலீசார் ஐம்பொன் சிலைகளை பறிமுதல் செய்தனர். இதில் பறிமுதல் செய்யப்பட்ட சிலைகளின் மதிப்பு 22 கோடியில் இருந்து 26 கோடி ரூபாய் வரை இருக்கலாம் என அதிகாரிகள் கூறுகின்றனர். இச்சம்பவத்தில் ஈடுபட்ட லட்சுமணன், ராஜேஷ் கண்ணா, திருமுருகன் ஆகிய மூவரையும் கைது செய்த போலீசார் கும்பகோணம் நீதிபதி இல்லத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். தஞ்சாவூரில் கடத்தப்பட்ட சிலை தற்போது நியூயார்க்கில் இருப்பதாக பொன்மாணிக்கவேல் தெரிவித்திருந்த நிலையில் கடத்தப்பட்ட சிலையை தஞ்சாவூரிலேயே அதிகாரிகள் மீட்டது குறிப்பிடத்தக்கது.
வெளிநாட்டில் எடுக்கப்பட்ட ஒரு ஃபோட்டோ, நம்ம நாட்டில் எடுக்கப்பட்ட ஃபோட்டோவில் வெளிநாட்டில் எடுத்து எனக்கு வந்திருக்கு. அவங்க இங்கே பாதிக்கப்பட்ட அர்ச்சகர் எல்லாமே அங்கே வெளிநாட்டுக்கு ஓடிட்டாங்க. அவங்களுக்கு இங்கே பிரச்சனை வந்துச்சு அந்த டயத்தில், அவங்க நிலத்தெல்லாம் எடுத்துக்கிட்டாங்க. ஸோ அவங்க புலம்பெயர்ந்து யுஎஸ்ஏ போயிட்டாங்க. இருக்க வேண்டிய இடம் யுஎஸ்ஏல மாநிலம் வந்து நியூயார்க். அங்கே தான் அந்த தெய்வ விக்கிரகம் இருக்குது, தெய்வ திருமேனி இருக்குது. இதை உடனடியாக கொண்டு வரணும். இந்த அர்ஜென்சி கருதி தான் இங்கே ஒடியாந்தேன்.